ഇരുപത്തഞ്ച് ഒന്ന് രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ച് സീരിയൽ നമ്പറായ കെ ആർ അറുന്നൂറ്റി തൊണ്ണൂറ് കേരള സർക്കാർ നറുക്കെടുക്കുവാൻ പോകുന്ന കാരുണ്യ ഭാഗ്യക്കുറിയുടെ സാധ്യത നമ്പറുകളാണ് ഈ വീഡിയോയിൽ പറയുവാൻ പോകുന്നത് പൂജ്യം എട്ട് ഒമ്പത് ആറ് ഒന്ന് ഒമ്പത് പൂജ്യം ഏഴ് രണ്ട് പൂജ്യം ഒന്ന് എട്ട് മൂന്ന് ഒന്ന് രണ്ട് ഒമ്പത് നാല് രണ്ട് മൂന്ന് പൂജ്യം അഞ്ച് മൂന്ന് നാല് ഒന്ന് ആറ് നാല് അഞ്ച് രണ്ട് ഏഴ് അഞ്ച് ആറ് മൂന്ന് എട്ട് ആറ് ഏഴ് നാല് ആറ് എട്ട് മൂന്ന് രണ്ട് ഏഴ് ഒമ്പത് നാല് മൂന്ന് എട്ട് പൂജ്യം അഞ്ച് നാല് ഒമ്പത് ഒന്ന് ആറ് അഞ്ച് പൂജ്യം രണ്ട് ഏഴ് ആറ് ഒന്ന് മൂന്ന് എട്ട് ഏഴ് രണ്ട് നാല് ഒമ്പത് എട്ട് മൂന്ന് അഞ്ച് പൂജ്യം ഒമ്പത് നാല് ആറ് ഒന്ന് പൂജ്യം അഞ്ച് ഒന്ന് പൂജ്യം ആറ് ആറ് രണ്ട് ഒന്ന് ഏഴ് ഏഴ് മൂന്ന് രണ്ട് എട്ട് ஒது ஒன்பது அஞ்சு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு ஒன்று ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ரெண்டு எட்டு ஏழு மூணு மூணு ஒன்பது எட்டு நாலு ஒன்பது ஒன்று மூணு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஆறு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ரெண்டு நாலு ஆறு எட்டு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது நாலு ஆறு எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்று மூணு மூணு அஞ்சு ஒன்பது எட்டு நாலு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு எட்டு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்பது மூணு ரெண்டு எட்டு பூஜ்ஜியம் நாலு மூணு ஒன்பது ஒன்று

மூணு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு நாலு பூஜ்ஜியம் ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு மூணு ஏழு ஏழு மூணு நாலு எட்டு எட்டு நாலு அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு ஆறு பூஜ்யம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஒன்று எ பூஜ்ஜியம் மூணு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு அஞ்சு மூணு ஒன்று மூணு ஆறு நாலு ரெண்டு நாலு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஆறு ஒம்பது ஏழு அஞ்சு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒம்பது ஏழு பூஜ்ஜியம் எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது மூணு ஒம்பது ரெண்டு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் மூணு ஒன்று அஞ்சு ஒன்று நாலு ரெண்டு ஆறு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு மூணு ஆறு ഒമ്പത് അഞ്ച് എട്ട് ആറ് പൂജ്യം ഇതുപോലെയുള്ള സാധ്യത നമ്പറുകൾക്കായി ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്യുക താങ്ക്